பட்டியல் சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு இது திமுக கொடுத்துச்சா மத்தியில் அம்பேத்கருடைய சட்ட திருத்தத்தின் மூலமா கிடைச்சிச்சா சொல்லுங்க எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீடு யார் கொடுத்தா திமுக இல்லை பிசி பேக்வர்ட் கம்யூனிட்டிஸுக்குன்னு தமிழ்நாட்டில் ரிசர்வேஷன் வந்தது ஓமந்தூரார் ஓபி ராமசாமி ரெட்டியார் அவர்கள் தான் துணிச்சலா கொண்டு வந்தார் அதுக்கப்புறம் தான் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஏற்பட்டது அறுபத்தி ஏழு தான் திமுக ஆட்சி வருது அதுக்கு முன்னால ஓபிசி பிசி ரிசர்வேஷன் தமிழ்நாட்டில் வந்துருச்சா வரலையா யாரால வந்துச்சு காங்கிரஸ்னாலும் சொல்லக்கூடாது அது கூட ஏன்னா காங்கிரஸ்னால வந்தா எல்லா ஸ்டேட்ல வந்து ஓமந்தூர் வந்தது உங்களுக்கு பிசிக்கும் ரிசர்வேஷன் அவரால் வந்தது எஸ்சி ரிசர்வேஷன் அம்பேத்கர்னால வந்தது இவங்க என்ன பண்ணாங்க திமுக சொல்லுங்க சமூக நீதி சமத்துவம் அதெல்லாம் என்ன சொல்லுங்க பிசி ரிசர்வேஷன் முப்பது பர்சன்ட் தமிழ்நாட்டில் இருந்தது ஆக்கணும் எம்ஜிஆர் இருந்தது அறுபத்தொம்போது ஆக்கினது ஜெயலலிதா அந்த ரிசர்வேஷனை வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அதுக்கு அந்த அறுபத்தொம்பது இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவான தீர்ப்பை வாங்கிட்டு வந்தது ஜெயலலிதா அம்மையார் இடஒதுக்கீட்டில் இப்ப சமூக நீதி திமுக என்ன பண்ணியிருக்கு நீங்க தான் சொல்லணும் நான் இன்னொன்று சொல்லவா சமூக நீதிக்க அவங்க எவ்வளோ பாதகம் அளிக்காங்கன்னு சொல்லுவா சொல்லுங்க சார் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையை பற்றி மசோதா பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு வரும்போது அறுபது எழுபது வருஷமாக அந்த சமுதாயத்தோட ஓட்டை வாங்கி அந்த மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சியில் இருந்த திமுக அதுக்கு ஆதரித்து ஒரு ஓட்டு கூட போடல வாக்களிச்சிருக்கணும்ல அந்த தீர்மானத்தில் ஆமாம் வாக்களிக்கல திருமாவளவன் உட்பட அதை அதுக்கு அதற்கு வாக்களிக்கல அப்போ ஒரு திருமாவளவன் எல்லாரும் பாய்க்கட் பண்ணிட்டு போயிட்டாங்க அவை அவையிலேருந்து வெளிநடப்பு பண்ணிட்டு போயிட்டாங்க எவ்வளோ பெரிய மக்கள் கூட்டம் தேவேந்திர குலவேலாளர் ஒரு கோடி பேர் இருப்பாங்க அவ்வளோ பெரிய மக்களுக்கு செஞ்ச துரோகம் அது